ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி இருபத்தி நான்காவது தலைப்பு, அறிந்தவனும் அறியாதாரும் தொடர்ச்சி. மேல்நிலையில் உள்ளவன் சிரேஷ்டன் என்று சொல்லப்பட்டவன். சாதாரண ஜீவனை காமியமாகவாவது சாஸ்திர ஆச்சாரங்களுக்கு கட்டுப்பட்டு கர்மா பண்ண வைப்பதற்காகத்தான் அவற்றை தானும் நிஷ்காமியமாக பண்ணி வழிகாட்ட வேண்டும் என்று பகவான் உத்தரவு போடுகிறார். பாமர ஜனங்கள் சக்தர்களாக பண்ணுவது என்று அவர் சொன்னதே காமியம். அதை வித்வான் அசக்தனாக பண்ண வேண்டும் என்பதே நிஷ்காமியம். வித்வான் பண்ணி காட்டாவிட்டாலும் பொது ஜனங்கள் ஏதாவது கர்மா பண்ணிக்கொண்டேதான் இருப்பார்கள். காமியமாக அது வேணும் இது வேணும் என்று எதையாவது காரியத்தை பண்ணிக்கொண்டிருக்காமல் எவனும் க்ஷணங்கூட சும்மா இருப்பதில்லை. நாஹி கஷ்சித் க்ஷணமபி ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத்து. ஏனென்றால் பிரகிருதி என்ற மாயை இப்படித்தான் சத்வ ரஜோ தமோ குணங்களால் ஜீவனை கட்டி அவன் அறியாமலே எதையாவது பண்ணிக்கொண்டிருக்கும்படி ஆட்டி வைக்கிறது. காரியத்தே ஹ்யவச கர்ம சர்வ பிரகிருதி ஜைர் குணைஹி. ஆதலால் வித்வான் என்கிற சிரேஷ்டன் முன்னுதாரணமாக செய்து காட்டாவிட்டாலும் கூட சாதாரண ஜனங்கள் தாங்களாகவே ஆசை பூர்த்திக்காக எதையாவது செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இதையே தான் இவர்கள் சாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு செய்யுமாறு வித்வான் தன் எக்ஸாம்பிளால் தூண்டுதல் தருகிறான். காமிய கர்மாதான் அப்ஜெக்டிவ், அதாவது லட்சியம் என்றாலும் கூட அதற்கு போகிற வழி மீன்ஸ் தன்னிஷ்டப்படி இல்லாமல் சாஸ்திரோக்தமாக மாற்றி அமைக்கப்படும் போது அதன் தன்மையே அடியோடு மாறிப்போகிறது. மட்டமாக இருப்பதே உத்தமமாக மாற்றப்படுகிறது. இச்சா பூர்த்திக்காகவே பண்ணுவதென்கிற போதும் சாஸ்திர கர்மா என்றால் இத்தனை மணிக்கு எழுந்திருக்க வேண்டும், ஸ்நானம் பண்ண வேண்டும், சத்துவமாக இன்ன ஆகாரம்தான் இத்தனை மணிக்கு அப்புறம் சாப்பிட வேண்டும், வேர்க்க விறுவிறுக்க ஹோமம் பண்ண வேண்டும், மணி அடிக்க வேண்டும் என்றெல்லாம் எத்தனை கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. இதெல்லாம் சாஸ்திரோக்தமாக இல்லாமல் தன்னிஷ்டப்படி செய்யும்போது இல்லை அல்லவா? நெறி இல்லாமல் செய்வதாலேயே ஆசையும் அழுக்கும் அதிகமாகின்றன. அதையே நெறியோடு செய்தால் சாந்தியும் சுத்தியும் ஏற்பட ஆரம்பிக்கின்றன. தன்னிஷ்டப்படியே செய்யும்போது அகங்காரம்தான் அதிகமாகிறது. பயபக்திக்கு அங்கே இடமே இல்லை.
சாஸ்திர கர்மாவினால் இஷ்ட பலனை தருபவனும் ஒரு ஈஸ்வரன்தான் என்று காட்டி அவனை பிரார்த்தித்து அவனுக்கு அடங்கியே காமியமானதை கேட்டு பெறச் சொல்லும்போது பயபக்தி உண்டாகி இவனை சுத்தி செய்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.